வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் நூற்றி அறுபத்தி ஒன்று. பிறர் மயங்கும் களியாட்டம் வேண்டாம். கூட்டமாக ஆடும் நடனங்களன்றி கும்பலுக்கு முன் நின்று ஓர் ஆணோ பெண்ணோ நாட்டியமும் ஆடார்கள் பாட்டும் பாடார். நல்வாழ்வில் இம்முறையும் ஒழுக்கமாகும். வீட்டினுள்ளே தம்பதிகள் உளக்களிப்பால் வேண்டும் போல் ஆடிப்பாட தடைகள் இல்லை. ஏட்டினிலே விதித்த இந்த கட்டுப்பாடு எங்கெங்கும் செயலாகும் அக்காலத்தில். மனிதர்கள் அறிவு வளர்ந்த விதம் நான்கு முறைகளில் வளர்ந்து வந்திருக்கிறது. முத முதல்ல பார்த்தீங்கன்னா தேவைதான். பசிக்கு உணவு வேணும், குளிருது, உடை வேணும், பாதுகாப்பாக ஒரு இடம் வேணும். இந்த தேவைதான் முதல் கட்டமாக அறிவு உயர்ந்து வந்தது. இந்த கட்டத்தில் விரிந்ததுதான் பொருளாதாரம், அரசியல் என்ற இரண்டு அறிவின் துறைகள். அதன் பிறகு மேலும் அறிவு உயர்ந்த பொழுது இயற்கை அழகை கண்டு ரசித்தார்கள். அதை மற்றவர்க்கு எடுத்துச் சொல்லணும். ஒரு குயில் பாடுறதை கேட்டாங்க, மயில் ஆடுறதை பார்த்தாங்க. இதை எடுத்து சொல்வதற்காக மேற்கொண்ட முயற்சிகள் தான் இசை, நடனம், அதே போல பெயிண்டிங் என்கிற ஓவியம் எல்லாம். மூன்றாவதில் இந்த இயற்கையினுடைய ரகசியங்களை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் விஞ்ஞானமாக விரிந்தது. நான்காவது, இத்தனை அற்புதமான இந்த பிரபஞ்சம், இதை இயக்குவது யார், இதையெல்லாம் கண்டுகளித்து கொண்டிருக்கும் நான் யார் என்ற ஆராய்ச்சி மெய்ஞானமாக மலர்ந்தது. இதில் ஃபைன் ஆர்ட்ஸ் என்று சொல்லப்படுகிற நுண்கலைகள் நிச்சயமாக மனிதரை மென்மைப்படுத்துவதற்கு அவசியம். ஆனால் அது ஒழுக்கத்திற்கு கேடாக வரக்கூடாது. எனவே யார் ஒருவரும் ஒரு தனி நபர் பலர் கூடிய குழுவின் முன்பு நின்று பாடவோ ஆடவோ செய்யவே அனுமதி கிடையாது. கூட்டம் கூட்டமாக நடனம் ஆடலாம், சேர்ந்து பாட்டு பாடலாம். ஏன்னா தனி ஒருவர் ஆடும் பொழுது அல்லது பாடும் பொழுது அந்த கலை என்பதை தாண்டி அந்த மனிதரை ரசிக்கக்கூடிய ஒரு கீழான நிலைக்கு மனம் இழுத்து செல்லப்படும். எனவே அதற்கு அனுமதி கிடையாது. ஆனால் கணவன் மனைவி தங்கள் அறைக்குள் அவர்கள் விருப்பம் போல் ஆடி பாடலாம். அதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது.
அறிவின் உயர்வில் மனிதர்கள் வாழுகின்ற அந்த காலத்தில் தேவையின்றி மனிதர் உணர்ச்சியை தூண்டக்கூடிய எவ்விதமான செயலுக்கும் அனுமதி இராது. நன்றி. வாழ்க வளமுடன்.